வணக்கம். திமுகவின் அடிமடியிலேயே கை வைக்கும் tvk கட்சி தலைவர் Vijay, திமுகவின் அஸ்திவாரத்தை ஆட்டப்போகும் Vijay இன் மாஸ்டர் பிளான், இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தற்போதுள்ள சூழ்நிலையில் Vijay இன் thamilaga vetri Kazhagam கட்சி திமுகவை எதிர்ப்பது உறுதியாகிவிட்டது. Vijay அவர்கள் திமுகவை தான் நேரடியாகவும் மறைமுகமாகவும் சீண்டி வருகிறார். இப்படிப்பட்ட நிலையில்தான் திமுகவை கதிகலங்க வைக்கப் போகும் பெரிய திட்டம் ஒன்றை Vijay அவர்கள் தற்போது கையில் எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது தற்போது திமுகவின் வெற்றிக்கு மிகப்பெரிய காரணம் அவர்களின் கூட்டணி. வலுவான கூட்டணி அமைத்துதான் தொடர்ந்து திமுக வெற்றி வாகை சூடி வருகிறது. இந்த கூட்டணியை தகர்க்கதான் தற்போது Vijay அவர்கள் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி ஆளும் திமுகவின் அஸ்திவாரத்தை அசைக்க போகும் முக்கியமான திட்டம் ஒன்றை Vijay இன் thamilaga vetri Kazhagam செய்ய உள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கான ஆலோசனைகளை அவர்கள் நடத்தி வருகிறார்களாம். அதன்படி தற்போது Vijay அவர்கள் ரகசியமாக கூட்டணி பேச்சுவார்த்தைகளை தொடங்கிவிட்டார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளை உடைத்து தங்கள் பக்கம் கொண்டு வருவதே அவரின் திட்டம் என்று கூறப்படுகிறது. முக்கியமாக விசிக மற்றும் இடதுசாரிகளில் ஒன்றை குறிவைக்கிறாராம் tvk கட்சி தலைவர் Vijay. அவர்களிடம் Vijay அவர்கள் பேசி வருகிறார். ஆனால் இன்னும் அவர்கள் ஓகே சொல்லவில்லை என்று கூறப்படுகிறது. விரைவில் கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ்நாட்டில் கூட்டணி கட்சிகள் மாறலாம் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. பலரும் தமிழ்நாட்டில் Vijay இன் thamilaga vetri Kazhagam அதிமுக நாம் தமிழர் கூட்டணி உருவாகலாம் என்று அதிமுக ஆதரவு ஆலோசகர்கள் தெரிவித்து வருகின்றனர். ஆனால் அதைவிட திமுக கூட்டணியை உடைப்பதே Vijay இன் முக்கிய திட்டம் என்று அவருக்கு நெருக்கமான சிலர் தெரிவித்து வருகின்றனர். Vijay இன் இந்த மாஸ்டர் பிளானை கேட்டு திமுகவே அதிர்ந்து போயுள்ளதாக கூறப்படுகிறது. திமுகவின் கூட்டணி கட்சிகளை தங்கள் பக்கம் இழுப்பதன் மூலம் தனது பலம் உயரும் என்பதோடு அதே நேரம் திமுகவின் பலமும் குறையும் என்று எண்ணி மாஸ்டர் பிளான் போட்டு செயல்பட்டு வரும் Vijay அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.